ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு8. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களை உடைய தாள் ஆடி சமச்சீர் தன்மை பெறும் வகையில் ஏதாவது ஒரு கட்டத்தை மட்டுமே வண்ணமிடுக மற்றும் சமச்சீர் கோடு வரைக. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு கட்டத்தை நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கலர் பண்ணி சமச்சீர் கோடு வரையணும். அப்போது அந்த மாதிரி வந்து ரெண்டு கண்டுபிடிக்கலாம் அதுக்கு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுதான் கொஷினில் கொடுத்துக்கிறாங்க. இந்த 3 கலர் அடிச்சிருக்காங்க. அது இப்போது நம்ம இது 3 அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது அடிச்சிருக்காங்கல்ல, இது பாருங்கள் 3 அடிச்சிட்டோமா. அப்போது நம்ம சமச்சீர் கோடு வரையணும்னா அப்போது இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குன்னா இன்னொன்று நம்ம இது அடிச்சிக்கலாம். அப்போது இது அடிச்சிங்கன்னா அப்போ இது சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா இங்கே நடுவில் வரும். புரிஞ்சுதுங்களா? இது நடுவில் இருக்கிறது இது சமச்சீர் கோடு. அப்போ ரெண்டுவா பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது பாருங்கள், இது 2 கலர் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இது இருக்குதுங்களா, இன்னொன்று வந்து நம்மளே அடிச்சிக்கலாம் ஏதாவது. அப்போது நம்ம இங்கே ஒன்று அடிச்சிருக்கலாம். அப்போது அடிச்சிங்கன்னா இதுக்கு செங்குத்து இது பாருங்கள், இது கிடைமட்டமாக வரும். இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா இது வரும் சமச்சீர் கோடு, இங்கே சென்டரில் கட் ஆகும். பாருங்கள், ரெண்டு சைடுமே சமமாக இருக்குதுங்களா. அப்போது இதுக்கு ரெண்டு வடிவிலத்தை வரும் சமச்சீர் கோடு வரையலாம். ஒன்று செங்குத்தாக ஒன்று கிடைமட்டமாக. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 8வதுக்கு ஆன்சர்.